Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தினமும் சுத்திகரித்து கொண்டு நடவுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ரெண்டாவது வசனம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரி. கண் திறக்கப்பட்டவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்ட பின் நம்மை கர்த்தர் ஒரு டிசிப்ளினுக்குள் கொண்டு வர விரும்புகிறார். நமது குடும்பம் தெய்வ குடும்பம். நம் அப்பா இயேசு தலைவர். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற நிலையிலிருந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நிலை அமைப்பிற்கு வந்துவிட்டோம். நாம் இயேசுவோடு இணைந்து செயலாற்ற ஆரம்பித்து விட்டோம். நமக்கு என்று திட்டங்கள், நாம் நடக்க வேண்டிய பாதை, நம்முடைய டெஸ்டினேஷன் எல்லாம் அவர் தீர்க்கமாக வரைந்துள்ளார். நம்மையும் அவரது உள்ளங்கையில் வரைந்துள்ளார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. அவர் கையில் பிரம்பை வைத்துக் கொண்டு நம்மை ஒழுங்குபடுத்துவதில்லை. ஆவியானவர் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். மென்மையாக கண்டித்து உணர்த்துகிறார். அது அவரவர்களுக்குத்தான் தெரியும். இது உறவின் அடிப்படையில் எழும்புகின்ற காரியங்கள். முதலில் நமக்கும் தகப்பனுக்கும் உள்ள உறவை நிலைப்படுத்த, அதை அனுபவிக்க ஒரு ஒழுங்கை கற்றுக் கொடுக்கிறார். வேத வசனங்களின் மூலமாக, சபையிலே பிரசங்கத்தின் மூலமாக. இதுதான் அடிப்படை. அதிகாலை எழும்பி அவரை தேடுவது, அதாவது ஆராதிப்பது, துதிப்பது, ஸ்தோத்திரம் செய்வது, ஜெபிப்பது, பின் வேதம் வாசிப்பது, இவைகளெல்லாம் ஒன்று சேர்த்துத்தான் தேவனை தேடுவது என்ற ஹெட்டிங் வருகிறது. இந்த ஒழுங்கை நாம் தொடர்ந்து கடைபிடிக்கிறோமா? வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு இந்த அடிப்படை ஒழுங்கை விட்டு விடுகிறோமா? விட்டு விடுகிறோம். நேரம் இருந்தால் செய்வது, இல்லாவிட்டால் விடுவது. அதற்கு மேலே போய் கர்த்தருக்கு தெரியும் என்று பேசுவது. வேலை வேண்டும், வேலை வேண்டும் என்று கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புதமாய் ஆச்சரியமாய் வேலை கொடுக்கிறார். அது ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் கிடைத்தவுடன் அதை பற்றி கொண்டு ஆண்டவரை விட்டு விடுகிறோம். அதுதான் தவறு. நாம் கர்த்தருக்கு தெரியும், கொஞ்ச நேரமே எழும்பலாமே, அரை மணி நேரம் கொடுத்த இடத்தில் ஒரு இருபது நிமிடம் கொடுத்து பின் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க வேண்டும், குறைக்கக்கூடாது. இதில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்வதே இல்லை. அவருக்கு தெரியும் நீங்கள் எழும்பலாம், எழும்ப முடியும் என்பது. பாவத்தில் பெரிய பாவம் சின்ன பாவம் என்பதெல்லாம் ஒன்றுமில்லை. அவருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது பாவம், தெரிந்திருந்தும் செய்யாமல் இருப்பது பாவம், அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை இன்னொன்றுக்கு கொடுப்பது பாவம், அவர் இருக்க வேண்டிய இடத்தில் வேறொன்றை வைத்தால் விக்கிரக ஆராதனை. ஏன் வேலையில் இவ்வளவு கஷ்டம், முன்னேற்றம் இல்லை, கொஞ்சம் பணம் வந்தாலும் அதிக செலவு என்றால் இதுதான்.
நம்முடைய ஒழுங்கில் நாம் இல்லை என்பதுதான், அவர் வகுத்த காரியத்தில் நாம் இல்லை என்பதுதான், அவர் கொடுத்த ட்ராக்கில் நாம் நடக்கவில்லை என்பதுதான். இதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சின்ன விஷயங்கள் உண்மையோடு இரு என்கிறார். நாம் பாவம் என்பதற்கு நாமே ஒரு வரையறை வகுத்து கொண்டு லிஸ்ட் போட்டு வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் தள்ளிவிடுங்கள். ஒரே வரி, அவருக்கு எப்பொழுதெல்லாம் என் எந்தெந்த விஷயத்திலெல்லாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமோ தெரிந்தும் அப்போது அவரது ட்ராக்கை விட்டு வேற ட்ராக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்பதாகும். முதலில் அவரது உறவில் நம்மை ஒழுங்குபடுத்த கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவது, நமது குடும்பம், உறவுகள், நண்பர்களோடு உள்ள உறவு, வேலையில் உண்மை, இவற்றை கற்றுக் கொடுக்கிறார், உணர்த்துகிறார். தெரியாது என்று சொல்லவே முடியாது. பெற்றோரை பார்த்து எத்தனை நாளாகிவிட்டது, அவர்களோடு ஒரு ஐந்து நிமிடம் பேச நேரமில்லை என்கிறோம். எவ்வளவு நேரம் செல்போனில் நேரத்தை செலவிடுகிறோம். நண்பர்களோடு தேவையற்ற காரியத்தை எவ்வளவு நேரம் பேசுகிறோம். இதையெல்லாம் கர்த்தர் கவனித்து வருகிறார். ஒரு சாட்சி, ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சகோதரிக்கு இன்னொருத்தரோடு சேர்ந்து ஷாப்பிங் போக வேண்டாம் என்று, அவர்களோடு நெருங்கிய உறவு வேண்டாம் என்று ஆவியானவர் உணர்த்தி கொண்டே வந்திருக்கிறார். அந்த நபரின் உள்ளான எண்ணங்களை கர்த்தர் அறிவார், அந்த சகோதரிக்கு தெரியாது. இதை இவர் இதை கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு நாள் அந்த நபரோடு ஷாப்பிங் போய்விட்டு வந்து சாமான்களெல்லாம் எடுத்து வைக்கலாம் என்று பார்த்தபோது ஐந்து கிலோ ஆயில் சீல் வைக்கப்பட்ட டின், சான்ஸே இல்லை கவிழ்ந்து போவதற்கு. ஆனால் கவிழ்ந்து அத்தனை ஆயிலும் கொட்டி இருக்க கண்டார்கள். உடனே முழங்காற்படியிட்டு மன்னியும், இனிமேல் போக மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டார்கள். ஒவ்வொரு நாளும் இரவில் படுக்கும் முன் ஜெபிக்கும் போது தவறாக பேசியிருந்தாலோ செய்திருந்தாலோ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். மன்னியும் என்று இம் என்று சொல்வதற்கும் மன்னித்து விடுவார். அவருடைய ரத்தத்தினாலே சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மீண்டும் அதே தவறை செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களை காத்து கொள்ளுங்கள். தவறு இருந்தால் உணர்த்துங்கள் என்று கேளுங்கள். இப்படி உங்களது வழியை நீங்களே தினம் தினம் சுத்திகரித்து சீர்தூக்கி பார்த்து வழியை தேவ ஆவியோடு சுத்திகரித்து கொண்டு தைரியமாய் நடவுங்கள். இன்னொருவர் சொல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை. தாவீது பத்சேபாளிடம் தவறு செய்து விட்டான், கொலைக்கும் காரணமாகிவிட்டான். அதை வந்து நாத்தான் தீர்க்கதரிசி உணர்த்தின போது தன்னை கழுவும்படி கேட்கிறான், சுத்திகரிக்கும்படி கேட்டான். அப்பொழுது பாடினதான் சங்கீதம் ஐம்பத்தொன்று. ஆக்கினை தீர்ப்பு இல்லாமல் மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். ஏன் இது உனக்கு தெரியாதா? பாவம் என்பது தெரியாதா? தெரியும். தாக்கத்தை உணராமல் விட்டுவிட்டான். தெரிந்து செய்கிற தவறுகள், தெரியாமல் செய்கிற தவறுகள் அத்தனைக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் திரும்ப திரும்ப செய்யும் போது அதனுடைய வழி எப்படி இருக்கும், தாக்கம் இருக்கு எப்படி இருக்கும் என்பதை காட்டுவார். இந்த நிலைக்கு போய்விடக்கூடாது. மாதத்தின் பாதி நாட்கள் கடந்து வந்து விட்டோம். இன்றே முழங்கால் படியிட்டு புரிந்து செய்தது, அறியாமல் செய்தது, தெரிந்து செய்தது அனைத்திற்கும் மன்னிப்பு பெற்றுக்கொண்டு உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். ஆவியான நடத்துதலை கவனித்து நடவுங்கள். நேரமில்லை என்று சொல்லாமல் அவருக்கு முதன்மையான நேரத்தை கொடுங்கள்.
அதிக நேரம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை கொஞ்ச நேரத்தை ஞானமாய் முடித்து தருவார். பலன் தருவார், ஞானம் தருவார், கிருபை தருவார். ஒவ்வொன்றையும் இது எப்படியப்பா செய்யட்டும் என்று கேளுங்க. சிறு பிள்ளையைப் போல அழகாக வழி நடத்துவார். அவரோடு இணைந்து கொள்ளுங்க. ஜெபிக்கலாம். தகப்பனே, பாவத்துக்கு இனி லிஸ்ட் போடாமல் உமக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதே பாவம் என்பதை உணர்ந்து உமது உணர்த்துதலுக்கு மனசாட்சிக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். இதற்கு உமது கிருபை போதுமானது தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.